இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன் மாப்பிள்ளையெல்லாம். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, இந்த தமிழில் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன் இல்லையா, இந்த வணக்கண்டா மாப்பிள்ளையும் சாதனாவும். வணக்கண்டா மாப்பிள்ளை மடியில் சாதனா படுத்து கிடக்க மாதிரி. யோ வணக்கண்டா மாப்பிள்ளை, இந்த ஒருத்தன் தான் பேப்பர் அடிக்காரன் உம்பரை சாதனா உம்பரை மடியில் படுக்க மாதிரி எடிட்டிங் பண்ணியிருக்கானே. அதை அவன் அவன் ஐடியில் ஓடுது ஐம்பது வியூஸ் போயிருக்கு. ஆனால் ஒம்பது ஐடியில் ஓடி அது ஐம்பதாயிரம் வியூஸுக்கு மேலே இன்னும் போய்கிட்டு இருக்கு. அதில் கமாண்டு வேறு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. ஆ அம்புட்டு ஆசை அப்படி தானே? இப்போ வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி, அவன் தான் அப்படி அனுப்புதாம்ல, அதை எதுக்கே எடுத்து வச்சு வீடியோ போடுதீரு? ஆ அது தலையை துண்டை போட்டுக்கிட்டு சோகமாக உட்காந்து வீடியோ போடுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீரு. அப்போ மாப்பிள்ளை ஒம்மருக்கும் சாதனா மேலே ஒரு கண்ணு அப்படி தானே? அது கண்ணு இல்லை, தீஞ்ச பண்ணு. சரியா? ஏன் குடியை கெடுத்து போட்டில ஐயா. இல்லை இந்த எடிட்ரு எவன்ல அது? நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ நிரூபிச்சிட்டல. உண்மையாக சொல்லுதோம்ல, தரமான எடிட்டிங்கு. சாதனா முகரக்கட்டையை பார்க்காம சாதனா தூக்கி மடியில் படுக்க போட்டிருக்க போரு. அதையும் இந்த ஆள் வெக்கமே இல்லாமல் தூக்கி அவரோட ஐடியில் போட்டு அதை பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. யோ எனக்கு அப்போவே தெரியும் வணக்கண்டா மாப்பிள்ள, நீர் சாதனாவை ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிறது தெரியும். ஏம்மா இந்த tiruchisadhana, நீ வேற என் மாமன் தான், என் மாமன் தான் எனக்கு எல்லாமே உசுறு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. இந்த ஆள் என்னன்னா உன்னைய கரெக்ட் பண்ணாமல் விட மாட்டான் போல்க. வணக்கண்டா மாப்பிள்ள, என்னவோ பார்த்து பத்திரமா இருங்க, நாடு கெட்டு போச்சு. ஏல இந்த எடிட்ரு கொஞ்சம் பார்த்து எடிட்டு பண்ணுங்களேன். என்னையும் இப்படி தான் அன்னைக்கு கொண்டு சக்கிலா கூட ப பக்கத்தில் தூங்குற மாதிரி போட்டிருக்கியா. என் வீட்டில் இதை என் முண்டாட்டிக்காரி யாரும் சொந்தக்காரன் பார்த்தோன்னா என் விளக்க மத்த கொண்டே அடிப்பாம்ல ஆக்கங்கட்டா கூவையா. சரி வணக்கண்டா மாப்பிள்ள, உங்கள் ஒன் சைடு காதல் கடைசி வரைக்கும் கட்டையில் போவேன்னு உங்களை வாழ்த்துறேன். ரைட் நண்பர்களே, உங்களை இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.